செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம், அவன் கால்பற்றழிந்தது இங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம், அவன் கால்பற்று அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா. பரபரப்பாய் ஆரவாரமாய் ஆர்ப்பரிப்பவரும் செயல் வேகத்தை புயல் வேகமாய் மாற்றும் காரிய கர்த்தாவும் காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் சாதனையை தனக்கு சாதுரமாய் மாற்றும் சாதனை நாயகன் விருச்சிகத்தில் உதித்த உலகத்திற்கு வியூகத்தை வகுத்து கொடுக்கும் வள்ளல்களே, புத்திமான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, விருச்சிகத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனெனில் இது காலபுருஷனுக்கு 8வது ராசி, மறைமுக ராசி, ஒளிப்படங்களே ரகசியங்களை அதிகம் வைத்திருக்கிற ராசி. புதைபோல் ரகசியங்களையும் உலக ரகசியங்களையும் மறைமுகமாய் வைத்திருப்பவர்கள் இந்த விருச்சிகத்தை உதித்த உலகத்து வியூகத்தை வகுத்து கொடுக்கும் வள்ளல் பெருமாக்கள். ஏனெனில் இந்த ராசிதான் கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானின் புத்திமான் நட்சத்திரமும், அனுசம் நட்சத்திரம் என்று சொல்ல சனி பகவானின் மிகவும் யோகமான குபேர நட்சத்திரமும், விசாக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் அருமையான சுபர் நட்சத்திரமும், மூன்று விசேஷமான நட்சத்திரங்களை அவதரித்தவர்கள் விருச்சிகத்தில் உதித்த புத்திமான்கள், அறிவாளிகள் என்றே கூறலாம். பிரியமான சகோதரர், இவர்கள் இந்த கலியுகத்தில் அடிக்கடி வணங்க வேண்டிய திருத்தலம் என்று சொல்லப்படுவது அறுபடைகளில் இந்த அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும். ஏன் இவர் செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும் என்றால், இவர்களுக்கு இந்த விருச்சிகத்தில் உதித்தவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் மிகவும் புத்திமான்களாகவும், ஏன் உலகத்திற்கு விடிவெளியாமல் இருப்பவர்கள், சிம்ம சொப்பனமாக இருப்பவர்கள். ஏனெனில் இவள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலேயே தனாதிபதி என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் ஆட்சி பெறுகிறார். அந்த வகையில் இவர்கள் பணபரத்துக்கும் பணக்கார யோகத்துக்கும் மண் வளத்துக்கும் மிகவும் சொந்தமாய் உலகத்தை ஆட்சி பண்ணும் மகா யோகமாய் இவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் இவருடைய தனாதிபதி என்று அழைக்கப்படும் இவருடைய குருபகவான் இவர் உச்சமடைவது பாக்கியத்தில். அதனால் இவர்கள் பாக்கியசாலிகள் என்றே நாம் கூறலாம். பணபரத்தில் குறைவில்லாமல் வாழக்கூடியவர்கள், மண்மனை யோகத்துக்கும் பொன் ஆபரண யோகத்துக்கும் குறைவில்லாமல் வாழக்கூடியவர்கள், அடுக்குமாடி கட்டி அழகழகா வீடு கட்டி நீர் தோட்டத்தோடு வாழக்கூடியவர்கள், கோட்டை கட்டி வாழக்கூடிய, கேட்டையில் பிறந்திருக்கார் அல்லவா, இவர்கள் கோட்டை கட்டி கோட்டையில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். இந்த விருச்சிகத்தில் உதித்த உலகத்தில் வியூகத்தை வளர்க்கும் அறிவாளிகள். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் வருடத்திற்கு குறைந்தது 6 முறையாவது திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபட்டு வர வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு அவர் மிக பெரும் ராஜயோக கடவுளாக இந்த கலியுகத்தில் உங்களுக்கு மறைமுக வருமானத்தை அளவுக்கு அதிகமாக அர்ப்பணித்துக் கொடுக்கும் கடவுளாக திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே தென்முக கடவுளாக குரு பகவானாயிருக்கின்றார். அங்குள்ள முருகப்பெருமானே உங்களுக்கு குரு பகவான், உங்களுடைய தனாதிபதி யோகாதிபதி குரு பகவான். அதனால் நீங்கள் தென்முக கடவுளாகிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரையும் ஒரு புதன்கிழமை இரவில் தங்கி வியாழக்கிழமை அதிகாலையில் 6 மணிக்கு அந்த கடற்கரையில் நீராடி செந்தில் ஆண்டவரை மனதார ஈரத்துணியோடு துதித்து வணங்கி இந்த முருகப்பெருமானை முறையாக நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் யோகங்கள் பல பெருகி இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய யோகத்தை தருவார். அருணகிரிநாதர் அருளிய அருமையான இந்த கந்தர் அலங்காரம் பாட்டலை நீங்கள் அங்குள்ள முருகப்பெருமான் சந்நிதியில் 16 முறை பாடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 16 விதமான செல்வப்பெருக்கம் பெருகும். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழிலே, தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் தற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா என்று நீங்கள் அப்பன் செந்தில் ஆண்டவரை நீங்கள் மனதுருகி அவனை வழிபட்டு வியாழக்கிழமை தோறும் விரதம் இருக்கும் வேண்டும். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வியாழக்கிழமையில் நீங்கள் விரதமிருந்து அன்று முருகப்பெருமானுக்கும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கும் ஏன் குரு பகவானுக்கும் நீங்கள் விரதமாக நீங்கள் தங்க ஆபரணத்தை அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகம் விருத்தியடையும். தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் வியாழக்கிழமை இந்த விருச்சிகராசியில் பிறந்தவர்கள் அசைவம் புலால் உணவு உண்ணக்கூடாது. அன்றைய நாளை சைவத்தின் நாளாக, முருகனின் திருப்பணியின் நாளாக எண்ண வேண்டும். முடிந்தால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அன்று குறைந்தது ஒரு 2 பேருக்காவது இவர்கள் கையால் அன்று உணவு தானம் பண்ண வேண்டும். முடிந்தவர்கள் உடைதானம் பண்ணலாம், அல்லது வியாழந்தோறும் உணவு தானம் 2 பேரோ 4 பேரோ 6 பேரோ முடிந்தால் 10 பேர் கூட அன்று உணவு தானத்தை இவர்கள் வியாழந்தோறும் பண்ணு வரும்போது இவர்கள் வம்சம் விரித்தடைந்து வம்சத்திற்கும் தேவையான பல தலைமுறைக்கும், ஏன் 7 7 தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை அப்பன் செந்தில் ஆண்டவர் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இவர்கள் அந்த வகையில் முருகப்பெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, இவர்கள் அங்குள்ள செந்தில் ஆண்டவர்கள் நேருக்கு நேராக பட்டு வழிபடும் பொழுது இவரோட முருகன் கண்கூடாக பேசுவார், சிரித்த முகத்தோடு பேசுவார், அன்போடு பேசுவார், பண்போடு பேசுவார், பகிர்ந்து பேசுவார். ஏன் உங்கள் நேருக்கு நேராக காட்சி கொடுத்து மகனே என்று உற்சாகமாய் உங்களை ஓடி அழைக்கும் உத்தம கடவுள் இந்த கலியுகத்தில் என் அப்பன் செந்தில் ஆண்டவர் மட்டுமே. பிரியமான விருச்சிகத்தில் உத்த வியூகங்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வருடத்திற்கு குறைந்தது 6 முறையாவது அப்பன் செந்தில் ஆண்டவனை, செந்தில் மண் ஆண்டவனை, ஆண்டவனை நீங்கள் சென்று வணங்கி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் செல்வாக்கு பெற்று, பொருள் வளமும் பொன்னும் பெற்று, மண் வளமும் மனையும் பெற்று, மாடி வீடும் கோடி தனமும் பெற்று, மிகப்பெரிய தங்க ஆபரணத்தை தங்கத்தட்டிலும் வெள்ளி டம்ளரிலும் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை பெற்று இந்த கலியுகத்துக்கு மிகப்பெரும் ராஜாவாய் வலம் வந்து நீங்கள் உலகத்திற்கும் ஏன் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நீங்கள் மிகவும் ஆசீர்வாதமாய் மிகப்பெரிய மகாராஜாவாய் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்றென்றுமே பெறக்கூடியவர்கள் பிரியமானவர்களே. அதனால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல், இதை பற்றி சிந்திக்காமல் தினந்தோறும் அப்பன் முருகப்பெருமானை காலையில் எழுந்தவுடன் உங்கள் 2 உள்ளங்களையும் பார்த்து ஓம் சரவண பவ என்று சொல்லி முடித்தவுடன் உங்கள் வீட்டிற்கு முடிந்தால் தாம்பூலத்தில் 6 வெற்றிலையை வைத்து அந்த 6 வெற்றிலையை சூத்திலும் மத்திய பேர் ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்கை சொல்லி பூங்களால் அலங்கரித்து இந்த செந்தில் ஆண்டவர் சந்நிதியில் அருணகிரிநாதர் அள்ளிய இந்த கந்தர் அலங்காரத்தை 6 முறை பாட்டாய் பாடுங்கள். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமலையிலோன் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கென் தலைமேல் அயன் கையெழுத்த.
முருகா என்று நீங்கள் மனதார 6 முறை தினந்தோறும் சொல்லும் போதும், வியாழந்தோறும் 16 முறை சொல்லும் போதும் 16 விதமான செல்வப்பெருக்கு பெற்று இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு அனைவருக்கும் சாட்சியாக ஜீவிக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகமாக இருப்பார்கள். சித்தர்களில் நீங்கள் கொங்கணர் சித்தர் என்று அழைக்கக்கூடிய சித்தரை நீங்கள் பிடித்து கொண்டு அவரையும் நீங்கள் வணங்கி வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாடும். பிரியமான சகோதர சகோதரர்களே, அறுபடைகளில் என் அப்பன் திருச்செந்துரானை நீங்கள் தினந்தோறும் நினைக்க வேண்டும். இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை முருகர் படத்தை உங்கள் பாக்கெட் பரிசுகளில் வைத்துக் கொள்ளலாம். செந்தில் ஆண்டவர் போட்டோவை மிக பெரிதாக உங்கள் தொழில் ஸ்தானம் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். தென்முக கடவுளாகிய அந்த குரு பகவானையும் நீங்கள் நேருக்கு நேராக பார்க்குமாறு வைத்துக் கொள்ளலாம். வியாழந்தோறும் புலால் உணவு உண்ணாதீங்க, வியாழ உண்ணாதீங்க. தென்பு கடவுளை அடிக்கடி சென்று வழிபட்டு பாருங்க. இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய அழகாபுரிக்கு அரசனான குபேரனைப் போல் நீங்கள் வலம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.